ஹலோ மக்களே, இந்த வீடியோல நம்ம வந்து குழந்தை பெற்ற தாய்களுக்கு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான் பார்க்க போறோம். ஸோ அந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா யாருக்கு ரொம்ப யூஸ் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீட்டில் வந்து ஒர்க்கிங் உமன் இருப்பாங்க, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கம்பல்சரியா இந்த மாதிரி ப்ராடக்ட் யூஸ் ஆகும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாழ்க்கையில நம்ம என்ஜாய் பண்ற வேலையை செய்யணுங்க.
இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காவே ஒர்க் ஆகும். ஸோ ஒரு டைம் வந்து சுவிட்ச் ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுவே அந்த குழந்தைங்களை வந்து ஆட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்டா நான் நினைக்கிறேன் வீட்டில் ஒர்க்கிங் உமனுக்கு மட்டும். ஸோ வீட்டில் ஒர்க் பண்ணாதவங்க ஃப்ரீயா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம மேனுவலானதே போதும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதோட ரேட்டை வந்து நான் ஃபைனலாக உங்களுக்கு சொல்றேன். ஸோ அது யூஸ்ஃபுல்லா யூஸ்ஃபுல் இல்லையாங்கிறத நீங்க லாஸ்ட்ல வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்ல வர மாதிரி யூசர் மேனுவல் ஒன்று கொடுத்துருந்தாங்க. நம்ம வாங்கின ப்ராடக்ட்டை வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக அதில் போட்டிருந்தாங்க. படித்து பார்த்தீங்கன்னா அதில் எல்லாமே உங்களுக்கே புரியும். ஸோ அதை வந்து தனியாக வச்சிடறேன் நான். ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு தொட்டில் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அது இந்த நமக்கு வந்த ப்ராடக்ட்ல வந்து ப்ளூ கலரில் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம மாட்டும் போது பிரித்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அடுத்த பீஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரிய பேக் ஒன்று கொடுத்துருக்காங்க இதுக்கு. ஸோ இந்த பேக் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராவல் பண்ணும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்காக இந்த பேக். இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல். கார் வச்சிருக்கவங்கலாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா இந்த ப்ராடக்ட் அழகாக பேக் பண்ணி மடித்து இந்த பேக்கில் போட்டு கொண்டு போயிடலாம். ஸோ அதில் கொடுத்துருக்க ஸ்டீல் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இது எதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த ஊஞ்சலை மாட்டுறதுக்காக ரெண்டு சைடில் கம்பி வரும் இல்லையா, அந்த கம்பி கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த வெயிட்டான ஒரு மெட்டல் மாதிரி இருக்கு, நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஸோ அதையும் தனியாக வச்சிடுறேன். ஸோ அடுத்த பாக்கெட்ல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 4 புஷ் கொடுத்துருக்காங்க. அது நம்ம கீழே ஃபிக்ஸ் பண்ணோம் இல்லையா, அது கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு ஸ்டிக்கர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வந்து Baby என்ன வெயிட்டுக்கு என்ன ஸ்பீட் செட் பண்ணுங்கிறது அது டீட்டெயிலாக இருக்கு. ஸோ இந்த பாக்ஸ் முடிஞ்சிச்சு. சின்ன பாக்ஸ்ல என்ன இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தரலாம். மொத்தமாக நமக்கு 2 பாக்ஸ் வந்துச்சு. அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா 2 பெல்ட் மாதிரி இருந்துச்சு. ஸோ இதை வந்து மேனுவலில் பார்த்துட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து எடுத்தோம் பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் மாற்ற ஊக் மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பேப்பர்லாம் போட்டு நல்லா பேக் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ என்னன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா அதில் அந்த சைடு இருக்க ஊக்கில் பார்த்தீங்கன்னா மோட்டரோட ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மோட்டர் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக நல்லா பேப்பர்லாம் போட்டு நல்லா சேஃப் பேக்கிங்காக பண்ணி கொடுத்துருந்தாங்க. இந்த மோட்டார் பார்த்தீங்கன்னா நமக்கு சார்ஜர் போடுற டைப் கிடையாது, டேரெக்டாகவே பிளக் சொருவி போடுறது தான். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த மோட்டருக்கான ஒயர் கொடுத்துருந்தாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்டிங் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்பீட் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தை என்ன வெயிட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்பீட் வச்சுக்கணும். ஸோ அந்த மேனுவல் வந்து அதுலேயே இருக்குது. ஸோ என்ன ஸ்பீடுக்கு என்ன வெயிட்டுக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஊஞ்சலோட கம்பி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம பழைய காலத்தில் கட்டில் வந்து ஓப்பன் பண்ணோம் இல்லையா, அதே கான்செப்ட் தான் இது. ஸோ இது ரெண்டு சைடு ஓப்பன் பண்ணிட்டு ஸோ ரெண்டு சைடில் ஸ்ப்ரிங் மாதிரி இருக்குது. ஸோ அதை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த தொட்டில் வந்து ஓரளவுக்கு ரெடி ஆயிருச்சு. ஸோ அடுத்து ஃபிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த பாக்கெட்டில் நம்ம புஷ் பார்த்தோம் இல்லையா, அந்த புஷ்ஷை வந்து 4 சைடும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
I've been making raindrops, tick tock, non-stop, pulling all the strings of my heart again.
அடுத்து பெரிய ஸ்க்ரூ 2 கொடுத்துருக்காங்க. அது 2 சைடுமே நம்ம தொட்டில வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதை ஃபிக்ஸ் பண்ணி முடிச்ச உடனே நம்ம ஊக்கு வந்து மோட்டரோட கொடுத்துருந்தாங்க சரிமா, அதை வந்து நம்ம லெஃப்ட் சைடில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு 2 நட்டு மாதிரி அதுலேயே இருக்குது. அந்த ஹோலில் வந்து விட்டுட்டு ஸோ அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு 4 வந்து போல்ட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை வந்து 2 சைட்லேயும் வந்து லாக் பண்ணிடணும். 2 சைடு ஊக்குமே இதே கான்செப்ட் இதே மெக்கானிசம் தான். ஸோ போட்டு நான் 2 சைடும் வந்து நல்லா டைட் பண்ணிட்டேன். டைட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஊஞ்சல் மாட்டுறதுக்கான ஒரு ஊக் மாதிரி கொடுத்துருந்தாங்களே அதை வந்து 2 சைடும் எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஊஞ்சலை பிரித்து பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. குவாலிட்டி உண்மையாலுமே நல்லா இருந்துச்சு. அதுலேயே பார்த்தீங்கன்னா கொசு வலையோட நமக்கு ஆடாய் வந்துடுது. வேணும்னா அதை ஜிப் நம்ம போட்டுட்டோம்னா கொசு வலையோட ஆடா இருக்கும், குழந்தைங்க சேஃபாக தூங்குறதுக்காக. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த தொட்டியில மாட்டுறதுக்காக 4 சைடும் சின்ன ஊக் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை எடுத்துகிட்டு போய் அந்த கம்பியில் நம்ம மாட்டிட்டோம் அப்படின்னா ஃபிக்ஸ் ஆகிடும். ஸோ ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் டைட்டாக ஃபிக்ஸ் ஆயிருக்கா என்னங்கிறத மட்டும் ஒரு டைம் வந்து செக் பண்ணிக்கோங்க, நம்ம கை வச்சு அழுத்தி. ஸோ அடுத்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மோட்டரை ஆன் பண்ணி ஸ்பீடு வச்சு செக் பண்ணலாம். இப்போ சுற்றுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி மெக்கானிசம் மூலம் தான் இது வந்து இயங்குது. ஸோ அடுத்து வந்து நம்ம குழந்தைய வச்சு செக் பண்ணிடலாம். ஸோ குழந்தைய வந்து போடுறதுக்கு முன்னாடி கீழே ஒரு பெட்ஷீட் மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து ரஃப் துணியாக இருக்குது கொஞ்சம். அதனால் வந்து நீங்கள் பெட்ஷீட் மாதிரி போட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து குழந்தைய போட்டிங்கன்னா கொஞ்சம் சேஃபாக இருக்கும். குழந்தைய போட்டேன். இப்போ நான் வந்து கம்மியான ஸ்பீடில் தான் வச்சுருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இது வந்து எப்படி ஆடுதுன்னு பாருங்க. வீட்டில் ஒர்க்கிங் உமன் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல். அவங்க ஒர்க்கில் இவங்களை ஆட்டுறது பெரிய விஷயமா இருக்கும். ஸோ இது இருந்தால் யூஸ்ஃபுல்லாக நமக்கு இருக்கும். ஸோ ஒர்க்கிங் உமன் இல்லை அப்படின்னா இது தேவையில்லை. ஸோ நமக்கு நார்மலாக மேனுவலாக இருக்கிறதே போதும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரியாக இருந்தால் 6200 ரூபாய் வரும். ஆன்லைன் பேமெண்ட்டாக இருந்தால் 5900 வரும். தேவைங்க இருக்கவங்க மட்டும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இதோட நேமும் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்க மக்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.